Kpy bala ஒரு சர்வதேச கைக்கூலி என்றும் அவர் செய்யற உதவி எல்லாமே ஃபேக் தான்னு விமர்சனம் எழுந்த நிலையில இப்ப Kpy bala ஒரு வீடியோ மூலியமா அதுக்கு விளக்கம் அளிச்சிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளோ வன்மம், நானும் இந்த சர்ச்சை இப்ப முடியும் அப்ப முடியும்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், முடியிற மாதிரி தெரியல. ஒரே ஒரு படம் பண்ணேன், அதுக்கு இந்த அளவு பண்ணுவாங்கன்னு சத்தியமா தெரியாது. ஒரு ஆம்புலன்ஸில் நம்பர் பிளேட்டால் பிரச்சனை பண்றாங்க, ஆனா அந்த ஆம்புலன்ஸால் நிறைய பேர் உதவி அடைஞ்சிருக்காங்க, அதையெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க. நம்பர் பிளேட்டில் ஒரே ஒரு டி எழுத்து மிஸ் ஆனதால் பாலாவின் முகத்திரை கிழிந்தது, பாலா ஒரு சர்வதேச கைக்கூலின்னு சொல்றாங்க. நான் ஒரு தினக்கூலிங்க. அதே போல நான் ஹாஸ்பிட்டல் கட்டுவதை விமர்சிக்கிறாங்க, என்கிட்ட எப்படி இவ்வளோ பணம்னு கேட்கறாங்க. நான் நிகழ்ச்சிக்கு போறேன், ஆங்கரிங் பண்றேன், படம் நடிக்கிறேன், விளம்பரம் படம் பண்றேன், என்னுடைய சொந்த காசுல தான் உதவி பண்றேன். நான் வெளிநாடு நிகழ்ச்சிக்கு போவதால் வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுன்னு சொல்றாங்க. இந்த காலத்துல யார் அப்படி காசு கொடுப்பா? என் வீடு கட்ட வேண்டிய இடத்துல தான் அமுதவாணன் கிட்ட இன்னும் கொஞ்சம் இடம் வாங்கி ஒரு கிளினிக் கட்டுறேன். என்னோட பேரை கலங்கடிக்கிறதுக்காக இப்படி விமர்சிக்கிறாங்க. இப்போ நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இந்த சர்ச்சையை பார்த்து உதவி செய்ய வரும் இளைஞர்கள் பின்வாங்கி விடக்கூடாது என்பதற்காக தான். நான் உதவி செய்வதை யூடியூப்ல போட்டு காசு பார்க்கறேன்னு சிலர் சொல்றாங்க. நான் இன்ஸ்டாகிராம்ல மட்டும்தான் போடுறேன், இன்ஸ்டாகிராம்ல காசுலாம் வராது, எனக்கு யூடியூபும் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசிதான் யூடியூப்ல நிறைய பேர் காசு சம்பாதிக்கிறாங்க. பிரச்சனை இருக்கிறதுனாலதான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்குன்னு கேட்டா என்ன சொல்றேன்னு தெரியல. விமர்சனத்தை பார்த்து நான் ஓட மாட்டேன், எனக்கான மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் ஓடுவேன்னு Kpy bala பேசிய விட இப்ப இணையத்துல படும் வைரலா போயிட்டு இருக்கு. பலரும் பாலாவுக்கு தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சுட்டு வராங்க.